அருவிய பாரு. யார் அருவிய பக்கத்துல வந்துட்டேன். ஆனா சரியான கூலிங்க, தண்ணி செம்ம கூலிங்க. மரண நாட்டாம ஐயா பாரு, மலேசியா அருவி குற்றாலம் தோத்து போயிருமியா. தண்ணிய பாரியா, மலேசியா பரபரப்பான அருவியா, மலேசியா அருமையான ஊரியா. தண்ணிய பாரியா, தேனாட்டம் ஓடுதியா. இங்க பாரியா, அருவிய பாரியா. ஐயோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் அந்த அருவிக்கு போகிற என்ட்ரன்ஸு. இப்படியே உள்ளே போகிறோம். மலேசியா குற்றாலம். இன்னைக்கு மலேசியா குற்றாலத்தை சுற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் கம்மியாக தான் இருக்குது, மக்கள் ரொம்ப கம்மியாக வந்திருக்கா அவருக்கு. ஏன்னா இங்கே வந்து ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஏறுங்க, கடையெல்லாம் இருக்குது என்ட்ரன்ஸில். இன்னைக்கு சரியான குளியல். மலை ஏரியா பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. மலேசியாவில் குற்றாலமா. இளநியை பாருங்க வெட்டி வச்சிருக்காரு
ஓகே ஓகே,
பாருங்க. பலூனு, காத்தாடி, மங்கி குரங்கு. நம்ம ஊர் மாதிரி எங்கேயும் எல்லாம் விற்கிதுங்க. பேக்கெல்லாம் விற்கிது பாருங்க. மலேசியாவில் பேக்கு தான் ஃபேமஸ். நைட் பேண்ட்டு.
எடுக்க எடுக்க ஒன்றும் அவசரம்லாம் இல்லை, மெதுவாக எடுங்க.
இது பார்க்கு, ஒரு பார்க் இருக்குது. இது வழியாக தான் உள்ளே போகணும் இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு. மேகம் பூரா அந்த மலையில் இறங்குது.
ஹலோ,
சும்மா மஜாவாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. நம்ம மலேசியா எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்க ஏரியாவே. அற்புதம், நல்லா க்ளீனாக இருக்குது.
நீ பண்ணாதான் வந்து வருவாங்க. அவன்கிட்ட கேட்டு வட்டி வந்து இங்கே வந்தேன்.
பாருங்க எவ்வளோ பாதை வந்து எவ்வளோ ஷார்ப்பாக சூப்பராக இருக்குது பாருங்க.
என்னம்மா
பாதை
நீ திங்க கிழமையே
அருமையாக இருக்குங்க உண்மைக்குனே. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போயிட்டா, ஒரு நாள் மட்டும் போயிட்டா.
இந்த வருது பாருங்க, அருவியிலேருந்து தண்ணி வருது. மலேசியா குற்றாலம் இன்னைக்கு போடு குத்தாட்டம்.
தண்ணி போது பாருங்க. இதெல்லாம் புதுசு புதுசாக கட்டியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க மலையை,
என்ன காசு வேணுமா என்ன?
சூப்பராக இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, போ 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 லீவு போ.
தண்ணி வருது, கண்டிப்பாக குளிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க பிளேஸ். உள்ளே நடந்து போகிற இடம் சூப்பராக கட்டி விட்ருக்காங்க.
நாளைக்கு போட்டோம், நாளைக்கு போட்டோம்.
இப்போ நான் ரீசெண்டாக ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி
ஆமாம், காசு ஆயிரம் ரூபா கரெக்டாக இருக்குமா உனக்கு? ஆயிரம் ரூபா கரெக்டாக இருக்குமா?
இதுக்கு போனோம். பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு டேம் இருக்குது, அங்கே போனோம். அங்கே வந்து ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் அருவி சூப்பர் அருவி.
லோன் அப்ளை பண்ணுறது
அதுக்கு போகிற பாதை நார்மலாக இருந்துச்சு. இதை பற்றிலாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக இது பண்ணி வச்சுருக்காங்க.
மாமாவை கூட்டி போன ஆஸ்பத்திரிக்கு நீ லோன் அப்ளை
உண்மைக்குன்னு நல்லா செதுக்கியிருக்கா இந்த ஏரியாவே உள்ளே போகிற அளவுக்கு.
ஸ்கூலுக்கு நாளைக்கு கிளம்பி ஸ்கூலுக்கு.
மக்கள் கூட்டம் இல்லை. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமையா, அதனால கூ சுத்தமாக கூட்டமே இல்லை.
கூட்டமே இல்லை, சுத்தமாக ஆளே இல்லை. இல்லை கூட்டம் ஹெவியாக இருக்கும், ஆளே இல்லை.
நேற்றுனா சரியான கூட்டம் இருந்திருக்கு ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் கூட்டம் இல்லை. இங்கே குப்பை பறக்கிறாரு,
திங்கக்கிழமை லூசு.
ஒரு குப்பை விடாமல் பிறகிக்கிட்டு இருக்காரு. இதுதான் முக்கியம். அந்த இடத்துல வந்து இதுதான் மெயினாக பார்க்கணும். குப்பை பறக்கிறார் பாய்.
ஆமாம், உனக்கு ரெண்டு மூணு இடம் தான் உனக்கும். இந்த இடம்
ஆமாம், கையை காட்டுறாரு. எப்படி கட்டி விட்ருக்கா பாருங்க படி. சறுக்கியும் போகலாம், படிக்கட்டும் இருக்குது. நடந்து வந்த பாதை, அந்த பாதையை திரும்பி பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
அதான் கிணறு
இந்த ஏரியாவிலேருந்து இப்படியே வந்து இப்போ சைடில் போகிறான். இங்கே ஒரு அருவி இருக்கான், அதை பார்க்க போகிறான். பார்த்துட்டு நல்லா இருந்தால் அங்கேயே குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியது. வேலையெல்லாம் போக முடியாது, ஏற முடியல. போய்கிட்டு இருக்க வெளில ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் இந்த மாதிரி கட்டி விட்ருக்காங்க. இந்த மாதிரி பள்ளணும் சூப்பராக இருக்குது. எப்படி பாதாளம் தண்ணி போகுது நல்லா. சவுண்டு கேட்குதா? சூப்பராக சவுண்டு கேட்குது. திட்டு திட்டுன்னு போகுது. சரியான பள்ளங்கானா. ஏ அப்பா வந்துருச்சு அருவியே, மலேசியா குற்றாலம். ஏ ஊத்துதே தண்ணிய பாருங்க. மலேசியா குற்றாலம். ஏ எப்படி ஊத்துது. ஏ குற்றாலம்லாம் தோத்து போயிரும் இருக்கு. அட்டேங்க அப்பா சூப்பரு. யோ நாட்டாம பாரியா, தண்ணியா பாரியா, இங்க பாரியா. ஐயோ ஐயோ, நம்ம ஊரு குற்றாலம்லாம் தோத்து போயிரும் இருக்கு. மரண மாசா இருக்கு. படிக்கட்டுல இறங்கி போடும். எப்படி கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. இதான் பெஸ்ட். இந்த மாதிரி தான் கட்டி விடணும். ஏய் அடேங்க அப்பா எப்படி ஊத்துது பாருங்க. வக்கா வக்க அருவினா இதான் அருவி. குற்றாலம்லாம் தோத்து பெருமையா.
அதே அப்படியே ஊற்றி அப்படியே போகுது பாருங்க. எவ்வளோ பெரிய அருவி, வக்க வக்க சூப்பரு. ஆஹா ஆஹா ஆஹா, தண்ணினா தண்ணி, அருமையான தண்ணி. ஆ மேலே வேற தண்ணி ஊத்துது, மேலே போய் பார்த்துட்டு வருவா. இங்க வார அருவி ஊத்துற பாரு. இப்போ நம்ம இங்கேருந்து மேலே போகிறோம். மேலே பெரிய அருவி இருக்கான். இங்க எப்படி கட்டி விட்டுருக்காங்க. அதாவது ஒரு அருவி இருக்கிற பிரச்சனை இல்லை, அங்கே மக்கள் வந்து சௌரியமாக வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கு. அடேங்க அப்பா, இங்கே வரும் மேலே ஊத்துற பாரு, தண்ணியை ஊத்துற பாரு. குற்றாலம் தான் குற்றாலம், மலேசியா குற்றாலத்தை பாருங்க. அடேங்க அப்பா சூப்பரு. ஒன்று வயலுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா பசங்க. பாரு தண்ணி ஊற்றி போகுது. இதில் இதில் போய் தான் கீழே வருது. ஆஹா ஆஹாஹா, எப்படி ஊற்றுன்னு பாருங்க. ஆள் இல்லைங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்திருக்கோம். இன்னைக்கு திங்கக்கிழமை வந்திருக்கோம் நாங்கள். இங்க பாரு தண்ணியை பாரு எப்படி இருக்கு. குற்றாலம் தோத்துருமா மலேசியா அருவிக்கிட்ட? தோக்குமா தோக்காதா? ஆஹா, மலேசியாவில் இப்படி இருக்கா எனக்கு தெரியவே தெரியாதுங்க. ஆனால் இங்கே பாருங்க, கூடாரம் தான் அவனுக்கு ஏன்னா கட்டி விட்ருக்காங்க. பாத்ரூம் இருக்கு, எல்லாம் நம்ம ஊர்லேயும் செய்யணும். அப்பா ஓடி ஏறி வந்துட்டேன். இங்க வார அருவிய, அருவிய பார். ஐயோ சூப்பருங்க. எப்படி ஊத்துற பாருங்க தண்ணி. மலேசியாவில் இப்படி ஒரு இடமா இது வரைக்கும் எனக்கு தெரியாம போச்சு. இப்பத்தே வந்திருக்கேன். இங்க திண்டு கட்டி விட்டு தண்ணியை நிப்பாட்டி அப்புறம் அனுப்புறாங்க. ஏய் சூப்பரா இருக்கு. அரசக்க நல்லா ஊத்துது தண்ணி. மரமா பாருங்க. அதாவது இந்த மரம் தான் சொன்னாங்க. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து உலகத்திலே மலேசியாவில் மட்டும்தான் இருக்கா அந்த மரம். இடையில மேகம் போகுது பாருங்க, மழை வர போகுது. இங்க என்னன்னா அடிக்கொருக்கா மழை வந்துக்கிட்டே இருக்கு. அக்கா மக்க பாருங்க, சூப்பரா இருக்கு. அருவி எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கு. மக்களுக்காண்டி அவ்வளோ சௌரியத்துக்கு நல்லா நிறைய கட்டி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி கூடாரம் ஏகப்பட்டது கட்டி விட்டுருக்காங்க. அடா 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 அடா. யார் அருவியை பக்கத்துல வந்துட்டேன். ஆனா சரியான கூலிங்க தண்ணி, செம்ம கூலிங்க, மரண மாசா இருக்கு. எப்பா குளிர் அடிக்குது, பக்கத்துல நிக்க முடியல. இங்க இதுல ரொம்ப ஊத்துது. இங்கிட்டு ஒரு அருவி இருக்கு பாருங்க, டபுள் அருவி. ஐயையோ ஐயையோ, இப்படி ஒரு அருவியா? குளிச்சா குளிர் அடிக்கும், குளிக்காம இருக்க முடியல. இப்ப குளிக்கிறோம், வாரு குளிக்கிறோம். இந்த தண்ணி இதுல ஊத்தி இப்படியே போகுது பாருங்க, இதுல போகுது. குற்றால தேனருவி ஃபைனல் டச்சு கிளம்பியாச்சு. அவ்வளோதான், அந்த அருவியை முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறான். கிளம்பி போக போகிறான். கடைசியில் போகையில் ஒரு அம்மா மட்டும் வந்து தனியாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. எடுக்கட்டும் எடுக்கட்டும் பாவம், நாட்டாம பார்த்துக்க. இப்போ கீழே போய் குளியல போட்டுடலாமான்னு ஒரு ஐடியாவில் போய்கிட்டு இருக்கேன். கீழே போய் குளியல போட வேண்டியதேன். தண்ணி எப்படி போகுது பாருங்க, சூப்பராக இருக்குங்க அருவி. ரொம்ப மிஸ்ஸிங் டு அருவி, செம்ம சீனாக இருக்குது. தண்ணி தான் குளிருது, குளிக்க முடியுமா என்னன்னு தெரில. நான் கீழே இறங்கி வந்துட்டேன், மேலேருந்து அப்படியே கீழே இறங்கி வந்துட்டேன். நீ அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதேன். கீழே போய் குளியல போடணும். இந்த அருவி செம்மையாக இருக்குங்க. மேலே இருக்கிறதோட இது ரெண்டும் சேர்ந்து ஊற்றுதா, தண்ணி கடுமையாக வருது. நீ குளிக்க வேண்டியதேன். குளியல போடு சுப்புராயி. இங்கிருந்தே வந்தான் பாதை. குற்றாலம்லாம் தோத்து போயிருங்க, அந்த அளவுக்கு இருக்கு. மலேசியாவில் இப்படி ஒரு அருவியா? அடேங்கப்பா, மறக்கவே முடியாதுங்க. அருவியா பாரு.
புளியே மலேசியா அருவி, மலேசியா குற்றாலம். தண்ணியில இறங்க போறேன். மக்க மக்க நம்ம போனு வாட்டர் ப்ரூஃபு. இறங்குறான், குளிக்கிறான். எப்படி ஊத்துது பாரு. குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா, மலேசியா அருவியில குளிச்சது போல் இருக்குதா, குளிச்சுட்டா என்ன இருக்குதா? அருவிய பாருடா. இந்த வீடியோ நீ பாப்பேன்னு தெரியும். பாரு, நல்லா பாரு, எப்படி சந்தோஷமா இருக்கணும் பாரு. செத்தா யோக்கிய பையல. ஆமா ஆமா முடியலடா. வா. கிளம்பிட்டான். இந்த பூனையை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. அருவி கிட்ட பூனை க்யூட்டா இருக்கு. என்னடி செல்லம்? மியாவ். சரிடி சரிடி. அருவி இருக்க இடத்துல பூனை, தங்க புள்ள பூனை. எப்படி பூனை? ஓகே ஓகே பாய். கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ரூமில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. அருவியில் குளிச்சு குளிச்சு உடம்பெல்லாம் வலிக்குது. வாரு என்ட்ரன்ஸ் இது எப்படி இருக்குது? சூப்பராக, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. பல பலன் மின்னுது ஏரியாவே. இப்படி தான் இருக்கணும். ஒரு அருவி இங்கேருந்து வரணும், உள்ளே என்ட்ரன்ஸு, இதுலேருந்து அப்படியே நேராக உள்ளே ஏறி போகணும். இதுதான் அருவிக்கு போகிற இடம். சூப்பராக இருக்குது. மலேசியா மலேசியா தான். மலேசியா அடிச்சுக்கிற ஊரே இல்லை. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.